வணக்கம். நம்ம அக்கா வனிதாவை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க எப்படி பேசுகிறாங்க, எப்படி செய்கிறாங்க, அவங்களுடைய நடவடிக்கை என்ன அப்படின்றதெல்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஐயா மதிப்பிற்குரிய கமலஹாசன் அவர்கள் மேலே அது குற்றச்சாட்டுன்னு சொல்கிறதா இல்லை காமெடியான விஷயம்னு சொல்கிறதா என்னவோ தெரியாது. ஆனால் அது வந்து நம்ம தெரியப்படுத்துறது நம்மளுடைய கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, வனிதாக்காவுடைய பிறந்த நாளுக்கு கமல் சார்கிட்ட நேராக போயிட்டு வனிதாக்கா என்ன சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி என்னுடைய பர்த்டே பிறந்த நாள், எனக்கு ஒரு பரிசு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கமல் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இப்போ யோ முடியலையா பேசுறதுக்கு முடியல, இப்போ பர்த்டே நாளில் போயிட்டு ஏன் எல்லாருக்கிட்டையும் நம்ம வனிதாக்கா போய் கேட்குறது எனக்கு பர்த்டே ஒரு பரிசு கொடுங்கன்ட்டு கமல் சார்கிட்ட போய் கேட்டுருக்காங்க. கமல் சார் எப்படியாப்பட்ட ஆள் அப்படின்ட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கே தெரியும், என் உலகத்துக்கே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது கமல் என்ன பண்ணிட்டுருக்காரு, வனிதாக்கா என்ன எதிர்பார்த்து போனாங்களா அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் கமல் என்ன பண்ணியிருக்காரு, எப்படி சொல்கிறதுன்னு தெரில. சரி சொல்லாமல் இருக்க முடியாது, ஏன்னா விஷயம் தான் இது. நான் சொல்ல, அவங்களே சொன்னது. யார்? வனிதாக்கா. வாய்ப்பு கேட்டு முன்னாடி நிற்கும்போது கமல் என்ன பண்ணிட்டுருக்காரு, டக்குன்னு கட்டி பிடிச்சிட்டு இருக்காரு. கட்டி பிடிச்சிட்டாரு. காமெடினா உலகமாக காமெடி. அப்புறமா அக்கா வந்து அங்கேருந்து விலகி வந்துடக்கூடாதா, என்ன சார் நான் ஒரு ஏதோ ஒரு வாய்ப்பு கேட்டேன், வேறு ஏதோ கேட்டேன், நீங்கள் வேறு மாதிரி பண்ணிட்டீங்க, உங்ககிட்டலாம் என்னால் சமாளிக்க முடியாது, உங்கள் சவகாசமே வேணாம் அப்படின்ட்டு வனிதாக்கா ஓடி வந்துட்டுக்கணும் அங்கேருந்து. அதை அவங்க செய்யலை. கட்டி பிடிச்சி கன்னத்தில் முத்தம் கொடுத்துருக்காரு. முத்தம் யார்? நம்ம கிசு மன்னன், காதல் மன்னன் கமலஹாசன். ஜெமினி கணேசனுக்கு அடுத்தது நம்ம ஐயா ஆண்டவர் கமலஹாசன் தான் காதல் மன்னன். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் பரிசு கேட்கலாமாக்கா? ஏக்கா என்னக்கா நீங்கள் அவர்கிட்ட போய் பரிசு கேட்டீங்க, சரி கட்டி பிடிச்சாரு, அப்பயே உங்களுக்கு தெரியாதா, ஓடி வந்துடக்கூடாது அங்கேருந்து, அதை விட்டுட்டு நான் வேறு பரிசு கேட்டேன் அப்படின்னு சொல்ல வேலைக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு, கட்டி பிடிச்சது பண்ணுறதை kiss அடிச்சுட்டுக்கிறாரு. kiss அடிச்சிட்டார். அப்புறம் தான் வனிதாக்கா என்ன பண்ணியிருக்காங்க, இல்லை சார் நான் இதெல்லாம் எதிர்பார்க்கல, உங்கள் கூட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா, சார் உங்கள் கூட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தா அவர் கட்டி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, மொத்தம் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இல்லை. சரி போட்டாச்சு, கட்டியும் பிடிச்சாச்சு, கிஸ்ஸும் அடித்தாச்சு. அப்புறம் தான் கமல் சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக தரேன், வாய்ப்பு தரேன் அப்படின்ட்டு. இது நாள் வரைக்கும் வாய்ப்பே கொடுக்கலையாம்மா, அப்படியே ஓட்டுறாராம்மா. கடைசி வரைக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அல்வா தான் கொடுத்தாரு அப்படின்ட்டு வனிதாக்கா சொல்லியிருக்காங்க. நீங்கள் போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு வாய்ப்பு கேட்டு கட்டி பிடிச்சிருக்காரு, மொத்தம் கொடுத்துருக்காரு, இதை வந்து நீங்களே சொல்கிறீங்க.
வருத்தமாக தான் இருக்குது. அது ஒத்த ரூபாய் கேட்கணுன்னா கூட யோசனை பண்ணி எந்த ஆளுக்கிட்ட கேட்கலாம் எந்த ஆளுக்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்ட்டு யோசனை பண்ணி கேட்கணும். நீ அவங்கக்கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு பரிசு கொடுங்க அப்படின்னா அவர் முதல்ல கட்டி பிடிச்சிட்டாரு. அப்புறமா இதெல்லாம் எனக்கு வேணாங்க, வேறு பரிசு வேணும் அப்படின்னு சொல்லிதான் மொத்தம் கொடுத்துட்டாரு. அப்புறமா தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க எனக்கு உங்கள் கூட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ட்டு. வாய்ப்பு கேட்டது அவர் என்ன பண்ணிட்டாரு, அப்படியே கொடுக்குறேன் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அப்படியே உங்களுக்கு அல்வா கொடுத்துட்டாரு. அதையே வந்து உங்களுடைய பேட்டியில் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு அக்கா. யாருக்கிட்ட கேட்டாலும் ஆள் எப்படி என்ன ஏதுன்ட்டு யோசனை பண்ணி கேட்கணுங்க. அதான் நான் உங்களுக்கு சொல்கிறது, சரிங்களா? ஆனால் கமல் சார்கிட்ட வாய்ப்பு கேட்கும்போது கொஞ்சம் யோசனை பண்ணி கேளுங்க. ஏன்னா தலைவர் வேறு லெவலு, சரிங்களா? ஆண்டவர் ஆண்டவர் தான், அவர் வேறு லெவலு.